உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 12 ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு 39 நாட்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போறாரு? ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி யோகத்தை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு கேட்டா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கால புருஷனுக்கு லக்னாதிபதி ஒன்று. ரெண்டாவது, வாழ்க்கையில எல்லாருமே முயற்சி செய்கிறோம், அந்த முயற்சிக்கான வெற்றியை கொடுக்கக்கூடியவர் அந்த செவ்வாய் தான். அந்த செவ்வாயுடைய தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டா முருகப்பெருமான். அதனாலதான் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை நிறைய பேர் வேண்டுறோம். முருகப்பெருமானை வேண்டும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கான உழைப்பு வேணும், அதற்கான முயற்சி அதிகமா இருக்கணும், விடாமுயற்சியா இருக்கணும். அந்த மாதிரி விடாமுயற்சியை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் ராசிக்கு, அதாவது பாத்தீங்கன்னா இப்ப தனுசு ராசியில பெயர்ச்சியாக போறாரு. அந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா எல்லாருக்கும் நல்லது கொடுப்பாருன்னா இல்ல, சில ராசி என்பவர்களுக்கு சில தீமைகளும் கொடுப்பாரு, சில ராசி என்பவர்களுக்கு பல்வேறு நன்மைகளையும் கொடுப்பாரு. அது என்னென்ன அப்படின்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஏன்னா நம்ம நன்மைகள் தீமைகள் ரெண்டும் தெரிஞ்சுக்கும் போது என்னன்னா, வாழ்க்கையில சில விஷயங்கள்ல நம்ம லேட் பண்ணி சில விஷயங்கள் செய்யலாம், இல்ல சில விஷயங்கள் ஐயோ நமக்கு டைம் இல்லை இப்ப செஞ்சாகணுன்ற சில முயற்சிகள் செய்வோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம இந்த 12 ராசி அன்பர்களுக்கு சொல்ல போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு அவர் 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். இதுல வந்து பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. இந்த பாசிட்டிவ் என்ன சார்னா, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. அப்ப திடீர் அதிர்ஷ்டம்னா எனக்கு ஏதாவது லாட்ரி விழுமா சார், எனக்கு ஏதாவது நான் ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது பெருசா லாபம் வருமா சார், வேற ஏதாவது வகையில எனக்கு பண வரவுகள் வருமானா, அந்த மாதிரி யோசிக்காதீங்க. அது உங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு பண்றது நல்லது. அப்ப திடீர் அதிர்ஷ்டம் இருக்குன்னா முதல்ல வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதன் மூலமாக பண வரவுகள் வரும். அதே போல வேலை மாறணும் நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, சில இடத்துல முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க, சில நேரத்தில் ஹோல்ல வச்சிருக்கேன் வெயிட் பண்ணுங்க நான் கூப்பிட்றோம்னு சொல்லியிருப்பாங்க, சில பேர் கூப்பிடாம வந்திருப்பாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் திடீர்னு ஏற்கனவே அவங்க வேண்டான்னு சொன்ன கம்பெனியில் கூட திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எப்படி முன்னேற்றங்கள் ஏற்படும்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் பணம் வரவுகள் இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. முக்கியமாக உங்களுடைய கூட்டாளி மூலமாக, உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, உங்களுடைய குடும்ப உறுப்பினர் மூலமாக ஏதாவது ஒரு பணம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி யார்கிட்டயே கேட்டிருக்கீங்க, யாராவது தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அந்த மாதிரி அந்த யோகத்தை கொடுத்து உங்களுக்கு தொழிலில் ஒரு அடுத்த நிலை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷபராசின்பர்களுக்கு மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்கும்போது இதுவும் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் வந்தே தீரும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அந்த மாதிரி வாய்ப்புகள் ஏதாவது வந்துச்சுன்னா தயவு செய்து எடுத்துக்கோங்க. ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, வரக்கூடிய நேரத்தில் நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால சில பிரச்சனைகள்லாம் வந்து வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்கோம், போகாமல் வந்திருப்பீங்க. வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருக்கோம், இல்லை சார் எங்கள் அம்மாக்காக போகல, எங்கள் அப்பாக்காக போகல, என் மனைவிக்காக போல, கணவருக்காக போலன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில வெற்றிகள் உறுதி. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நெகட்டிவ் என்ன சார் அப்படின்னா, உடல் நலத்தில் அடுத்த ஒரு 39 நாள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கனால உங்க ஜாதகத்துல அந்த செவ்வாய் பலம் இல்லாத பொழுது ஏதாவது விபத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. இது வந்து என்னன்னா பயமுத்தத்துக்காக கிடையாது. ஏன்னா அந்த அஷ்டமஸ்தானத்துல கூடிய செவ்வாய் அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா ஏற்படுத்துவார். அதனால வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல இடம், வீடு, வண்டி, வாகனம் விற்கக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறது, குருவோட வீட்டில் இருக்கிறது கண்டிப்பா லாபத்தை கொடுக்கும். அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதே போல இந்த காலகட்டத்தில் இடம் வாங்காதீங்க, வீடு வாங்காதீங்க. இந்த அஷ்டமஸ்தானத்துல கூடிய செவ்வாய் என்ன பண்ணும்னா, ஏதாவது ஒரு இடத்துல போய் நீங்க அதிக பணம் கொடுத்து இடம் வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறோம், பணம் வராமல் போயிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ரிஷபராசி என்பது முக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் உறவுகளால் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமாக தம்பி தங்கச்சி மூலயமா, பங்காளிகள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சிறப்பா இருக்கும், எந்த பிரச்சனைகளும் வராது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான செவ்வாயுடைய கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கும்போது சில நன்மைகள் அதிகமாகவும் சில தீமைகள் குறைவாகவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா எல்லா கிரகத்தையும் கோச்சாரத்தை வைத்து தான் நம்ம பார்க்க முடியும் முக்கியமா. அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல கூடிய கிரகங்களுக்கு தகுந்தால் போல தசாபுத்தி தகுந்தால் போல பலன்கள் மாறும். ஏன்னா தசாபுத்தின்றது ஒரு முக்கியமான காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்கிறீங்க, அதுல முக்கியமா அந்த ராகு திசை, கேது திசை, சனி திசை சில பேருக்கு பாதகங்கள் நிறைய பேர் கொடுத்துருக்கு. அதே போல சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன். இதுல வந்து கடன் பட்டு நிறைய பேர் பிரச்சனை எல்லாம் மாட்டிருக்காங்க. அதனால உங்க ஜாதகத்துல கூடிய கிரக அமைப்புக்கு தகுந்தாற் போல, தசாபுக்கு தகுந்தாற் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஒரு 51 பக்கத்துக்கு பிடிஎஃப்ல வேணும்னா வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, அது நோட்லையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, இது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் முகூர்த்த நிர்ணயம், முக்கியமாக பிரசன்னங்கள். அதாவது ஒரு கர்மா ஜாதகத்தில் என்ன கர்மா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு சோழி பிரசனத்தில், ஒரு அஷ்டமங்கல பிரசனத்தில் உங்களுடைய கர்ம வினைகள் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பலன்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜாமக்கோள் பிரசனம், தேவ பிரசனம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசனம் எல்லாமே பார்க்குறோம், சொல்லித்தரோம். எல்லா மாணவர்களும் படிக்கலாம், ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.